Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக இங்கே ஒரு கப்பளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பளவு தண்ணி சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் 2 கப் மாவு எடுத்திங்கன்னா 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். நான் 1 கப் மாவு எடுத்துக்கிறதுனால அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ திக்காக இருக்கணும். இது நம்ம பூந்தியெல்லாம் பொரிக்க போகிறதில்ல, ஈஸியாக அந்த லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் ஒரே ஒரு பிஞ்சளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவை எண்ணெய் காய வச்சு நம்ம அப்பமெல்லாம் பொரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரவுண்டாக ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னு ஆகிற வரையும் விடாதீங்க, உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இன்னொரு சைடும் திருப்பி போட்டு வெந்த உடனே எடுத்துடலாம். எல்லாம் பொரித்து ரெடியாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். இப்போ 2-3 தடவை பல்ஸ் மோடில் விட்டு இந்த மாதிரி பூந்தி மாதிரி வந்தோடனே இதை தனியாக ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ பாகு காய்ச்சறதுக்காக ஒரு கப்பளவு சர்க்கரை, அதில் அரை கப்பளவு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை சரியாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்குறேன். பாருங்கள், இந்தளவு கொதிச்சா போதும், நமக்கு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க அந்த பூந்தியெல்லாம் இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் நல்லா திக்காக வர வரைய கலந்துக்கணும். நல்லா திக்காக வந்தோடனே ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இது கொஞ்சம் ஆறணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து ஒரு 10 முந்திரி வந்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நெய்யோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த லட்டு வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம், அவ்வளோ சிம்பிளான மெத்தடு. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக லட்டு பிடிக்க வரும். பூந்தியெல்லாம் பொரிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இதே மாதிரி எல்லாத்தையும் லட்டு மாதிரி செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.